இங்க பாருங்க, முதல்ல குருவுக்காக நீங்க கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா முதல் கேள்வி இது எப்படி வரும்னா, எனக்கான குருவை நான் எப்படி செலக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய பிரதானமான கேள்வி. அதனால தான் சொல்றேன், ஒவ்வொரு குருவுக்காக நீங்க கிடையாது, உங்களை உள்ளுக்குள்ள இருக்கிற குருவோட வெளிப்பாடு தான் வெளியில இருக்கிற குரு. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க உள்ள மனம்ங்கிற ஒரு குரு இருப்பாங்க, தான் மனமே குரு. அந்த குருவோட ரெஃப்ளெக்ஷன் நீங்க வெளியில பார்த்தீங்கன்னா அவர் தான் உங்களோட குரு. இதுதான் உங்களோட குருவை கண்டுபிடிச்சிக்கிறதுக்கான சூட்சும வழி. அந்த குரு சொல்லி கொடுக்கக்கூடிய டெக்னிக் அதுதான் உங்களோட சூட்சும வழி. அந்த குரு பேசுறது தான் உங்களுக்கு நீங்க ஃபாலோ பண்ணக்கூடிய வார்த்தைகள். அந்த குரு சொல்லக்கூடிய மந்திரம் தான் உங்களுக்கு வாழ்க்கை முழுவதும் இருக்கக்கூடிய மந்திரம். நான் ஏன் இதை இன்சிஸ்ட் பண்ணி சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேர் பேசுறாங்க, யூடியூப்ல பேசுறாங்க, வெளியில யோகாசனா சொல்லி கொடுக்குறாங்க, ஆசனா சொல்லி கொடுக்குறாங்க, தியானம் சொல்லி கொடுக்குறாங்க, வெளி சென்டர் இருக்குது, எக்கச்சக்கமா இருக்குது இந்த உலகத்துல. ஆனா ஒரு ஆத்ம சாதகனுக்கு அவனுடைய மனமும் அவனுடைய உடலும் அவனோட உயிர் சக்தியும் ஒரு இடத்துல குவியணும். இப்ப எக்ஸாம்பிளுக்கு இப்படி சொல்லலாம். இப்போ ஒரு 4-5 குருமார் இருக்கிறாங்க கோயம்புத்தூர்ல. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், கோயம்புத்தூருங்கிற ஊர்ல ஒரு 4-5 குருமார் இருக்கிறாங்க. அந்த 4-5 குருமார்கிட்டையும் நாலஞ்சு விதமான மனிதர்கள் அந்த குருமார்கள் கிட்ட இருப்பாங்க. எப்படின்னா, இவங்க மனசுக்கு என்னென்ன தோணுதோ அதை அந்த குருமார் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு சிலருக்கு எனக்கு அன்னதானம் எல்லாம் பண்றதுக்கு பிடிக்கலைங்க, எனக்கு அதிலெல்லாம் நாட்டம் இல்லை, அதே மாதிரி பக்தி வழியெல்லாம் எனக்கு நாட்டம் இல்லை, எப்போ உட்காந்து தியானம் பண்ணிட்டே இருக்கணும். இதை ஒரு குருமார் சொல்லிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அன்னதானம் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, நீங்கள் வந்து பூஜை புனஸ்காரங்களை டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, உட்காருங்க, உள்ளுக்குள்ள ஆண்டவனை பார்க்கலாம், அவன் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி தன்மையில் இருக்கக்கூடிய மனசை வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த குருமார் மேலே ஈர்ப்பு ஏற்படும். இதே இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க, அவங்களுக்கு அன்னதானம் பண்ணுறது தான் பிரதானமான வேலையாக இருக்கும், தியானம் பண்ணுறது செகண்டரி வேலையாக இருக்கும். தியானம் கூட அப்புறம் பண்ணிக்கோங்க, அன்னதானம் பண்ணுங்க, ஒரு உயிருக்கு உணவு கொடுங்க, அந்த புண்ணியமே நமக்கு ஞான பாதை கொண்டு போகும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த குருமார் மேலே இன்னொரு செட் ஆஃப் பீப்புளுக்கு ஈர்ப்பு இருக்கும். இப்போ நீங்கள் நினைச்சு பாருங்க, இத்தனை வெரைட்டி இருக்கிறதுனால குருவுக்கு தேவையான சீடனா நீங்க இருக்காதீங்க, தயவு செஞ்சு இருக்காதீங்க. ஒரு குரு 1000 குரு 1000 விஷயங்களை சொல்லுவாங்க, அது நீங்க 1000 பேத்துக்கிட்ட போய் இது தாவி தாவி போயிட்டு இருப்பீங்க. இதனாலதான் இந்த பிரச்சனை வருது. ஏன் நீங்க ஒரு குருமார்கிட்ட இருந்து இன்னொரு குருமார்கிட்ட தாவி ஓடுறீங்க தெரியுமா? இதுதான் அதனோட பிரச்சனை. என்னன்னா, குருமாருக்கு தகுந்த மாதிரி நீங்க மாறிக்குவீங்க. அப்படி மாறக்கூடாது. உங்களுக்கு தகுந்த மாதிரி குருவை செலக்ட் பண்ணுங்க. அப்படின்னா உங்க மனசு என்ன விதமான அதிர்வலைகளை வெளிப்படுத்துது, எந்த மாதிரி விஷயத்துக்கு ஏங்குது, எந்த மாதிரி யோக தொழில்நுட்பத்துக்கும் எந்த மாதிரி தியானத்துக்கும் எந்த மாதிரி பிராணாயாமத்துக்கும் மூச்சு பயிற்சிக்கும் ஏங்குது, அதே மாதிரி ஒருத்தர் பேசுறாரு. அவர் பேசும்போது உங்களுக்கு அட்டென்ஷன், இவர் பேசினாதான் நம்ம கேட்க தோணுது, நீங்க சொல்லுங்க சார் அப்படின்னு. நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு சார், நான் என்ன நினைக்கிறோம் அதை நீங்க பேசுறீங்க சார், என் மனசுல இருக்கிறத நீங்க சொல்றீங்க, you spoke my mind sir, இப்படிங்கிற ஆள் தான் உங்களோட குருநாதர். புடிங்க, அவரை புடிங்க.